ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒருவர் எந்த துறையில் படிப்பார் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்ல முடியும். அவர் உயர்கல்வி போகிற நேரத்தில் ஜோதிடத்தின் துணை கொண்டால் அவர் எதில் படித்து முன்னேறலாம்ங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாமுங்க. புதன் சாஃப்ட்வேரு, செவ்வாய் வந்து மருத்துவம், கட்டடம், கட்டட இன்ஜினியரு, காவல்துறை இந்த மாதிரி போகும். விளையாட்டுலேயும் போகும், விளையாட்டு. அதே மாதிரி ஃபிட்டிங், இது உடற்பயிற்சி கூட வச்சு நடத்துறது, இந்த மாதிரி அமைப்பு போகும். சுக்கிரன்னா கலைத்துறைக்கு போகும். சூரியன் அரசு, பௌர்ணமி யோகத்தில் பிறந்த அரசாங்க வேலை அப்படிங்கிற அமைப்பில் எல்லாமே இருக்குது. இப்போ இதில் வந்து இவர் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர். மெக்கானிக்கல் இன்ஜினியருக்கு வந்து மெக்கானிக்னா வந்து சனி தாங்க, சரியா? சனி வந்து சுபத்துவமாகணும், அதாவது வெளிச்சமாகணும் அவர். இல்லைன்னா பழைய இரும்புகளை போட்டு வாங்கிக்கிட்டு இருப்பார். அந்த கடுமையான சனியாக இருந்தால் பழைய இரும்புகள்னு அர்த்தம். அதே வந்து மெக்கானிக் ஆகக்கூடியவருக்கு புதனும் சம்மந்தப்படணும். இந்த ஜாதகத்தில் அது சம்மந்தம் இருக்குது. இதை விளக்குறதுக்கு முன்னாடி எனது சேனலில் Astro sai selvam சேனலில் 950க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது, பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாரும் பாருங்கள். உங்களுக்கு தேவையான விஷயம் கண்டிப்பாக அதில் இருக்கும். கிரக விளக்கத்தோடு தான் நான் பதில் சொல்கிறது. அந்த அமைப்பில் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து சேனலை தொடாமலே, சேனலை டச் பண்ணாமலே உங்களுக்கு வீடியோக்கள் வந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அவங்களும் என்னோட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோட தெளிவாக பலன் சொல்வதே என்னுடைய தனிச்சிறப்பு. குருநாதர் காட்டிய வழியும் அதுதான். இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். முதல்ல என்ன படிப்பாருங்கிறது பதில் அவர் படிப்பாரா, நல்லா படிப்பாரா, அறகுறையாக படிப்பாராங்கிறதையும் முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். இப்போ லக்னம் கன்னியா லக்னம், புத்திசாலித்தனம். புதன்னா புத்திசாலித்தனம். மிதுனம் கன்னி லக்னத்தில் பிறக்கிறவங்க புத்திசாலியாக இருப்பாங்க. நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, பெரிய கெடுதல் இல்லை. குரு உச்ச குருவோட பார்வையில் இருக்குது. தாயார் கொஞ்சம் அதிகாரமாக இருப்பாங்க, வீட்டில் தாயார் அதிகாரமாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொன்னேன். அடுத்து அஞ்சாம் இடம் மனசு சொல்லணும். மனசு அஞ்சாம் இடத்துல சனி இருந்துச்சுன்னா மனசு ஒன்றாது. சனி எப்போவுமே கெட்ட கிரகம்னு நினச்சிக்கிருக்க. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் தான் இருக்குது. இரண்டாம் அதிபதி அஞ்சில் வாக்குல தானே படிக்கிறோம், அது மனசில் நிற்கிது. சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல சூப்பரான அமைப்பு, குரு பார்வையும் இருக்குது. அற்புதமாக அவர் படிப்பார். ராசிக்கு நாலாம் இடத்துல கேது இருக்குது. கேதுனா வந்து ஆழ்நிலை ஆராய்ச்சி. இப்போ நான் சொல்லக்கூடிய ஜோதிடனுக்கு எனக்கு லக்கணத்தில் கேது. அப்போ இருக்கும்போது ஜோதிடத்தில் வந்து ஆழ்நிலை அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். இவருக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்குது அப்படின்னு உண்மையிலே நல்லா படிப்பாருன்னாங்க. ஓகே. தனிச்ச புதன், புதன் என்றைக்குமே தனிச்சு இருக்கணும், அப்போ தான் அறிவு வேலை செய்யும். அப்போ ஆறாம் இடத்துல இருக்குது, இவர் வேலை சிந்தனை கொண்டவர், தாய்மா மேலே பற்று உள்ளவர் அப்படின்னு ஓகே, அதுவும் சொன்னாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதியும் தரிசு தான் இருக்கார், 6ல் இருக்கார். அப்போ கண்டிப்பாக இவர் படிச்சுட்டு வேலைக்கு போவார் அப்படிங்கிறத சொல்லிட்டு எந்த துறையில் படிப்பாருங்கும் போது சனி தான் சுபத்துவம், சனி தான் மெக்கானிக்னா சனி தான். செவ்வாய் சனி சம்மந்தப்பட்ட கட்டட இன்ஜினியர். இப்போ வந்து சனி வந்து ராகோட இருந்தாலும் தூரத்தில் தான் இருக்குது, தோஷம் இல்லை. அப்படிங்கும்போது இந்த சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இடத்த மாற்றிக்கிறது. இது சனி வீடு, இது சுக்கிரன் வீடு, ரெண்டு பேரும் மாற்றிட்டு இருக்காங்களா? அப்போவே ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரனோட சம்மந்தப்பட்டார், சுபத்துவமாகிவிட்டார், நல்லது செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ புதன் 6ஆம் இடம் புதன் வேலை, புதனை சனியோடைய 10ஆம் பார்வை, மெக்கானிக்கல் இன்ஜினியர் அதுதான் படிக்கிறாரு சொன்னார். அதில் எப்படி படிப்பார்? நல்லா படிப்பார். வேலை கிடைக்குமா? கிடைக்கும். இதுக்கெல்லாம் எப்படின்னா லக்கணம் வலுவாக இருக்கணும். அவர் ஸ்ட்ராங்கான ஆளா, ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுறதுக்கு ஸ்ட்ராங்கான ஆளான்னு பார்க்கணும். ஓட்டப்பந்தயம்லாம் களம்லாம் இருக்குது, ஆள் சோடைன்னா ஓட முடியாதுல்ல. அப்போ லக்கணம் வலிமையாக இருக்குது, இவர் செயல்படுத்துவார். 4ஆம் இடம் நல்லா இருக்குது, நல்லா படிப்பார். எதிர்காலத்தில் தசாபுத்தி நல்லா இருக்குது, அப்போ நல்லா சிறப்பாக அடைவார். ஜாதகம், ஜோதிஷம், ஒளியியல். ஒளி நல்லா இருந்தால் நல்ல ஜாதகம், ஒளி இல்லை இருட்டு சனிலாம் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தா அது வந்து போராடுற ஜாதகம்னு உறுதியாக சொல்லிடலாம். 100க்கு 200% சொல்லிடலாம். அப்போ இந்த இடத்துல சனி சுபத்துவமாக தான் இருக்கார். சுபத்துவமான சனி வந்து அந்த வேலையை கொடுப்பார். மெக்கானிக்கல் இன்ஜினியர் இவர் படிப்பாருன்னு சொன்னேன். ஜாதகம் சிறப்பான ஜாதகம் சொன்னது அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஒரு ஜாதகத்தில் தந்தையின் குணம், தாயின் குணம், சகோதரன் குணம், தாய் மாமா இருந்தாங்கன்னா அவங்க குணம் எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லலாம், பார்க்குற விதப்படி பார்த்தா. சரியா? ஆக இந்த ஜாதகத்தில் மெக்கானிக் இன்ஜினியர் படிச்சுக்கிறேன். உங்கள் பிள்ளைகள் அல்லது நீங்கள் எதில் படிப்பீங்க, எதில் சிறப்பாக வரலாம்ங்கிற கேட்டீங்க தெரிஞ்சிங்கன்னா, தெரிஞ்சுக்கிறன்னு விருப்பம் இருந்தால் என்னோட ஜாதகம் பாருங்கள். இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.